பிக் பாஸ்ல இன்னைக்கான ப்ரோமோக்கு அப்புறமா ஜாக்லினும் மஞ்சரியும் பேசிட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங்ல வந்து ஜாக்லின் சொல்றாங்க, நாங்க வந்து கோவா கேங்னு ஆரம்பிச்சது, அதுல போட்ட ரூல்ஸ் எல்லாமே சும்மா விளையாட்டுக்காக தான் பண்ணோம், ஆனா அதை வந்து இங்க எல்லாரும் சீரியஸா எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அதுக்கு உடனே மஞ்சரியும், ஆமா அது வந்து தெரிஞ்சுது, நீங்க வந்து ஜெஃப்ரிக்காக பேசினதா இருக்கட்டும், ஜெஃப்ரியை சமாதானப்படுத்துனது எல்லாமே பார்க்க நல்லா இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு உடனே ஜாக்லினும், நாங்கள் வந்து ரூல்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் சும்மா தான் போட்டோம், இப்போ நாங்கள் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணோம் அப்படின்னா அதை வந்து அந்த ரூல்ஸோட கனெக்ட் பண்ணி தான் எங்களை பற்றி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேம் எதை நோக்கி போகுது அப்படிங்கிறதே தெரில. முத்துவெல்லாம் வந்து எப்பவுமே ப்ரோவோக் ஆக மாட்டான், ஆனால் இந்த வீக் வந்து ரொம்பவே ப்ரோவோக் ஆகி விளையாடிட்டு இருக்கான். அருணும் அதே மாதிரி தான் பயங்கரமாக ப்ரோவோக்லேயே இருக்காரு. ஸோ இந்த கேம் எப்படி விளையாடுதுன்னு நினச்சி ரொம்பவே கவலையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக ஜாக்லின் சொல்கிறாங்க, எப்படியாவது என்னோட அம்மாவை நான் ஃப்ரீ டாஸ்க் வரைக்கும் கூட்டிகிட்டு வரணும்னு நினைக்கிறேன், அந்த டாஸ்க் வரைக்கும் நான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை உடனே மஞ்சரியும், ஆமாம் நானும் வந்து என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃப்ரீ டாஸ்க்கு வர வரைக்கும் இருக்கணும் அப்படிங்கிறதா நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததாக ஜாக்லினும் இந்த கேம் வெளியே எப்படி போயிட்டு இருந்தது அப்படின்னு கேட்டதுக்கு மிக்சடாக தான் போயிட்டு இருந்துச்சு, ஆனால் இப்போ என்னை பற்றி நெகட்டிவ் தான் வெளியே போயிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மஞ்சரியும் சொல்கிறாங்க. ஸோ ஜாக்லின் மஞ்சரி சொன்னதை பற்றி உங்களோட கருத்துக்களை லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.